வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால விருப்பத்தன்மை சரி வர இல்லைங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியலைங்க. டக்குன்னு வந்து விந்து வெளியேறிடுதுங்க. விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து ஆணுறுப்பு வந்து துவண்டு போகுதுங்க. இந்த மாதிரி பிரச்சனையை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரை எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் ஒரு பலனும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் காசு வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு எனக்கு வந்து சொல்யூஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறவே வெளியேறாது. நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அதேமாரி தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இருங்க செய்யும். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்க செய்யும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த ஒரு மாத்திரை மட்டும் எடுத்தால் போதுங்க, ஒரு நாளைக்கு வந்து 3 தடவை இல்லை 4 தடவை உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக நம்மளுக்கு வந்து எனர்ஜியை கொடுக்குங்க. ஆண் உறுப்பு துவண்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெடிசன் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளோ இல்லை எந்த ஒரு பின்விளைவுகளோ வரவே வராதுங்க. இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியல, பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும்போதே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிவிடுது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால சுத்தமாக எனக்கு 0%ல இருக்க விருப்பத்தன்மை, அது மட்டும் இல்லை ஆணுறுப்பு வந்து இயல்பை விட சுருங்கி போயிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, அது வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் எவ்வளோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், ஒரு பலனும் இல்லை, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, லட்சக்கணக்கில் செலவு பண்ணத்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரையை பயன்படுத்துனீங்கன்னா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பு பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் ஆகிடும். அது மட்டும் இல்லை, சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிறப்புறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாது, இல்லை ஒரு வயசு பையன் 2 வயசு பையனுக்கு இருக்க அளவு கூட மாறி போயிடும். இதுக்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. இந்த எண்ணெய்கள் தடவுனீங்கன்னா ஒரே வாரத்தில் வந்து உங்களுடைய பிறப்புறுப்பு பழையபடி மாறிவிடுங்க. அதுக்கப்புறம் லென்த் ஆகும், அதேமாதிரி தடிமன் ஆகும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொன்னால் போதும், உங்களுக்கு மூலிகை மருந்து உடனே அனுப்பி கொடுத்துருவேன். அதேமாதிரி நம்மளுடைய மூலிகை மருந்து சாப்பிட எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு 65 இருந்தாலும் சரி, 55 இருந்தாலும் சரி, 45 இருந்தாலும் சரி, 75 இருந்தாலும், 95 வயதாக இருந்தாலும் தாராளமாக இந்த மூலிகை மருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி பலன் அடைய முடியும். எவ்வளோ வயதினராக இருந்தாலும் சரி, இது மெயினாக வயதானவர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லைனாலும் 0%ல இருந்தாலும் இந்த மூலிகை மருந்து எடுக்கும்போதே முதல் நாள், அதுவும் சாப்பிட்ற முதல் நாளே விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்லா டைமிங் கிடைக்கும். நீங்கள் 10 நாள் சாப்பிட்டு வெயிட் பண்ண தேவையில்ல, இல்லை ஒரு மாதம் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ண தேவையில்ல. முதல் நாள் சாப்பிட்ற அன்றைக்கே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் டைமிங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you.